ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் Salalah லேருந்து ஷார்ட் வியூ பாயிண்ட்டுக்கு போகிறப்போ ரைட் சைடில் ஒரு ஓடை ஒன்று பார்த்தோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான வியூவாக இருந்துச்சு. தண்ணி நல்லா டர்க்கிஷ் ப்ளூவாக இருந்துச்சு. சரின்ட்டு வண்டியை நிறுத்திட்டு குளிக்கலான்னு வந்திருக்கோம். தண்ணி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக டர்க்கிஷ் ப்ளூ சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ கிளியராக கீழே என்ன இருக்குன்னு அவ்வளோ அழகாக தெரியுது. அதனால் இறங்கி வந்து குளிக்கிறோம். நீங்களும் ஷார்ட் வியூ பாயிண்ட் போனீங்கன்னா ரெண்டு ரோடு இருக்கும். செக் போஸ்ட் தாண்டின ஒன்று லெஃப்ட் சைடு ஒன்று போகும், ஸ்ட்ரைட்டாக ஒன்று போகும். நீங்கள் அந்த லெஃப்ட் சைடு ரோடு இறங்குனீங்கன்னா இந்த வியூ வரும். ஸோ இந்த ஓடை வரும். அந்த குட்டி பிரிட்ஜு இருக்குது பாருங்கள், அதுக்கு சைடில் வண்டியை விட்டுட்டு நீங்கள் கீழே இறங்கி வந்து குளிக்கலாம். Thank you. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ட்ரௌசர் இருந்துச்சுன்னா ட்ரௌசர் போட்டுக்கலாம், ஏன்னா பேண்ட் காயாது.
ஐயோ, அவ்வளோதான், ஒன் டைம் ஓவர்.
بس.